உங்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கங்கள். வருகின்ற பதிப்புகளில் நாங்கள் எழுதிய புத்தகம் கனவு மெய்ப்பட வேண்டும் பற்றி சில பாகங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். புத்தக ஆசிரியர்கள் ப. கோதண்டராமன், வே. ரவிச்சந்திரன். காணிக்கை. இந்த புத்தக வெளியீடு எங்கள் கனவுகளில் ஒன்று. எங்களை ஊக்குவித்து அதை நிறைவேற்றிய எங்களது பெற்றோர்களுக்கும் கனவு என்ற சொல்லின் மேல் எங்களை பற்று கொள்ள வைத்த அமரர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுக்கும் இந்த புத்தகத்தை காணிக்கையாக்குகின்றோம். இந்த புத்தகத்தின் மதிப்புரையை திரு NC Sridharan அவர்கள் எழுதியுள்ளார். அவர் சட்ட வல்லுநர், நியூரோ லிங்குஸ்டிக் புரோகிராம் பயிற்சியாளர், மனிதவள மேம்பாடு பயிற்சியாளர். திரு ப. கோதண்டராமன் அவர்களும் திரு வே. ரவிச்சந்திரன் அவர்களும் கனவு மெய்ப்பட வேண்டும் என்ற நூலை அருமையாக எழுதியுள்ளார்கள். திரு கோதண்டராமன் அவர்களை எனக்கு கடந்த 10 ஆண்டுகளாக தெரியும். அவரோடு சேர்ந்து பயிற்சி முகாம்களை நடத்தும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. மிகவும் நேர்த்தியாக பேசும் வல்லமை பெற்றவர். தான் எடுத்துக்கொண்ட கடமையை மிகவும் சிரத்தையோடு செய்யும் ஆற்றலையும் திறமையையும் பெற்றவர். அவருடைய தமிழும் சரளமாக பேசும் திறமையும் என்னை வியக்க வைத்தது. எதையாவது சாதிக்க வேண்டும், புதுமையாக செய்ய வேண்டும் என்ற அவருடைய மனோபாவம் சிலருக்குத்தான் அமையும். கனவு மெய்ப்பட வேண்டும் என்ற புத்தகம் மூலமாக அவர் வாழ்க்கையில் முன்னேற துடித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் ஒரு அரிய பொக்கிஷத்தையே கொடுத்திருக்கிறார். வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் நினைக்கிறார்கள். இந்த உயரிய நோக்கத்தில் எந்த ஒரு வேறுபட்ட கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் நோக்கம் என்பது வேறு, நோக்கத்தை செயல் திட்டமாக்குவது என்பது வேறு. இதில்தான் வெற்றிக்கும் தோல்விக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இந்த இடைவெளியை நிரப்பும் வகையில்தான் இந்த புத்தகம் அமைந்துள்ளது. நாம் காணும் கனவு மெய்யாக வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று மிகவும் விளக்கமாக அவர் தன்னுடைய புத்தகத்தில் சொல்லியிருக்கிறார். இந்த புத்தகத்தின் சில வரிகள் நச்சென்று நம் மனதில் பதிகின்றன. உதாரணமாக, மனிதன் அனைத்தையும் அடைந்து விட்டேன் என்று ஆசைப்படுவதை நிறுத்துவது கிடையாது. ஒருவேளை இந்த ஆசையேதான் மனித இனத்தை வாழ வைத்து கொண்டிருக்கிறதோ?
உங்களை பரப்பை வைப்பதுதான் என் வேலை. எவ்வளவு உயரம், தூரம், வேகம் என்பது உங்களை பொறுத்தது போன்ற வரிகள். மனிதனும் நாயும் சொர்க்கம் போன கதை மிகவும் ஆழ்ந்த ஒரு கருத்தை சொல்லுகிறது. முள்ளிருப்பதால் ரோஜாவை வெறுப்பதா, ரோஜா இருப்பதால் முள்ளை ரசிப்பதா? முள்ளும் ரோஜாவும் சேர்ந்துதான் மனிதன் என்ற வரிகள் என்னை சிந்திக்க வைத்தன. குளியலறையில் தன் மகிழ்ச்சிக்காக பாடிவிட்டு உடலை துடைக்கும் போது தன் திறமையையும் துடைத்துவிட்டு வெளியே வருகிறார்கள் என்ற வார்த்தைகள் யதார்த்தமானவைகள். புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு ரயிலில் ஏறி உட்கார்ந்து அது சிறிது சிறிதாக ஓட ஆரம்பித்து நாம் இனிமையான பயணத்தின் உச்சக்கட்டத்தில் இருக்கும்போது நாம் வேண்டிய இடம் வந்தது போன்ற ஒரு அனுபவத்தை அடைந்தேன். இந்த புத்தகம் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய ஒரு நூல். திரு பாத கோதண்டராமன் மற்றும் திரு வே. ரவிச்சந்திரன் அவர்களின் பணி தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். திருவள்ளூர் என். சி. ஸ்ரீதரன். திருவள்ளூர், 7 ஏப்ரல் 2017. நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.